தமிழ்நாட்டுல நல்ல ஃபேமஸா இருக்கக்கூடிய டாப் டென் பத்ரகாளியம்மன் கோவில் எது எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கோவில்கள் எல்லாம் ஆயிரம் வருஷம் பழமையானதோட மட்டும் இல்லாம இதுல ஒரு சில கோயிலை பத்தின பாடல்களையுமே நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். இந்த கோவில் மட்டும் இல்லாம இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச காளியம்மன் பத்ரகாளியம்மன் கோவிலுடைய பேர் மற்றும் அந்த ஊருடைய பேரையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கோபிச்செட்டிப்பாளையம் பாரியூர் கொண்டத்து காளியம்மன் பத்தாவது இடத்துல இருக்கு. சேலம் மேச்சேரி பத்ரகாளியம்மன் ஒன்பதாவது இடத்துல இருக்கு. திருச்சி உறையூர் வெட்காளியம்மன் எட்டாவது இடத்துல இருக்கு. தூத்துக்குடி சிந்தலக்கரை வெட்காளியம்மன் ஏழாவது இடத்துல இருக்கு. ஈரோடு அந்தியூர் பத்ரகாளியம்மன் ஆறாவது இடத்துல இருக்கு. காரைக்கால் அம்பகரத்தூர் பத்ரகாளியம்மன் அஞ்சாவது இடத்துல இருக்கு. மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மன் நாலாவது இடத்துல இருக்கு. விழுப்புரம் திருவக்கரை வக்கரகாளியம்மன் மூணாவது இடத்துல இருக்கு. பெரம்பலூர் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ரெண்டாவது இடத்துல இருக்கு. நம்ம லிஸ்ட்ல முதலாவது எந்த கோவில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி சூப்பரான டெம்பிள் கண்டென்ட் அடிக்கடி பார்க்கணும்னா நம்ம ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சிவன் தோன்றிய காலத்துல இருந்து இந்த காளிக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறதுனாலையும் சிவன் கூட போட்டியிட்டு தோற்று போனதுனால பயங்கரமான காளியோட உருவம் எடுத்தும் மனிதர்கள் தோன்றிய காலத்துல இருந்து இந்த காளிக்குன்னு தனி ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கக்கூடிய சிதம்பரம் தில்லை காளியம்மன் கோவில் தான் முதல் இடத்துல இருக்குது. இதுல நீங்க எந்த கோவிலுக்கு போயிருக்கீங்கன்றதையும் யார் கூட சேர்ந்து போனீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி விடுங்க.